இறந்தவருடைய உடலை வந்து கோயிலில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். இது திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜர் உடல் இன்னைக்குமே நம்ம பார்க்கறதுக்கு கூடிய அளவில் இருக்குங்க. ஏன் அப்படின்னு பார்ப்போம். ராமானுஜர் ஜீவசமாதி அடைஞ்சதுக்கு அப்புறமா அவருடைய திருவுடலை எடுத்துக்கிட்டு ஜீயர்களும் வைணவர்களும் வந்து அங்கே இருக்கக்கூடிய வீதிகளில் நடந்து போறாங்க. அப்படி போயிட்டு இருக்கப்ப அங்கே ஒரு அசரீரி கேட்குது. அந்த அசரீரி என்ன சொல்லுதுன்னா, ராமானுஜன் எந்தன் மாநிதி, ராமானுஜன் எந்தன் சேம வைப்பு அப்படின்னு சொல்லுது. அதாவது ராமானுஜன் என்னுடைய மனிதன், அவன் வந்து நான் இருக்கக்கூடிய இடத்தில் தான் இருக்க வேண்டும் கேட்குது. இது வந்து சாட்சாத் அந்த நாராயண பெருமானுடைய அசரீரி தான். அவருடைய திருவுடலை பள்ளிப்படுத்தல் என்னும் முறை மூலமா கற்பூரமும் குங்குமப்பூவும் இன்னும் சில திரவியங்களையும் கொண்டு பதப்படுத்தி வச்சிருக்காங்க. இன்னைக்கு கூட நம்ம வந்து திருவரங்கம் போனோம்னா அங்க இருக்கக்கூடிய உடலையும் காணலாம். மேலும் அந்த உடல்ல வந்து நகமும் முடியும் இன்னைக்குமே தெளிவா இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ராமானுஜருடைய திருவுடல் வந்து நம்ம காணக்கூடிய அளவுல இல்லை, அது வந்து அங்க இருக்கக்கூடியது சுதை சிலையினும் அதற்கு அடியில தான் ராமானுஜருடைய திருவுடல் இருக்குன்னு சொல்றாங்க. என்ன இருந்தாலும் ராமானுஜருடைய திருவுடல் வந்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிறதுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இன்னும் நிறைய கோயில்கள் பற்றி புதிய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க.